மறுபடியும் வீட்டுக்கு வந்த எழில்கிட்ட ஈஸ்வரி கேட்ட கேள்வி, கோபத்தில் இருக்கிற பாக்கியா இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியா Bakkiyalakshmi serial பார்க்குற ரசிகர்கள் புலம்புறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி சீரியல்லேருந்து ஒரு ப்ரோமோ ஷேர் பண்ணாங்க. அதில் வீட்டை விட்டு வெளியே போன எழில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் பாக்கியாவோட குடும்பத்தோட வந்து சேர்ந்துருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் பாக்கியலட்சுமி சீரியலில் அடுத்ததாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லார்கிட்டையுமே இருக்குது. போன வாரத்தில் இன்னொரு குழந்தை பெற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா எழில்கிட்ட ஈஸ்வரி பிரச்சனை பண்ணாங்க. ஆனால் எழில் அதை எல்லாமே கண்டுக்காம தான் ஒரு படத்தை இயக்கி வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா தான் குழந்தை பெற்றுக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே சரிப்பட்டு வராததுக்கு காரணமே அமிர்தா தான். அமிர்தா வந்ததுக்கு அப்புறமா தான் உனக்கு தோல்விகள் மட்டுமே வந்துக்கிட்டு இருக்குது, உன்னால் படம் பண்ண முடியலை, நீ வேற வேலைக்கு போய் இந்த மாதிரி ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா எழிலையும் அமிர்தாவையும் பயங்கரமாக திட்டியிருந்தாங்க. அதே போல் அமிர்தா என்னுடைய வாழ்க்கை அழிகிறதுக்கு காரணமே கிடையாது, நீங்கள் தான் பாட்டி நான் கதை சொல்ல முடியாமல் போனதுக்கு காரணமாக இருந்தீங்க. நான் கதை சொல்கிறதுக்கு ரெடியாக இருந்த டைமில் தான் உங்களை போலீஸ் வந்துட்டு அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா போலீஸ் வந்ததுனால என்னால் அந்த டைம் கதை சொல்ல முடியாமல் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி எழில் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரியோட வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தார். இப்படி இவங்க ரெண்டு பேருடைய வாக்குவாதத்தை பார்த்து பாக்கியா பார்த்தீங்கன்னா எழிலை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லியிருந்தாங்க. இதனால் எழில் அமிர்தாண்டு நிலாவை கூட்டிக்கிட்டு லாட்ஜ் ஒன்றில் போய் தங்கியிருக்கிறாரு. இந்த நிலையில் மறுபடியும் எழில் வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பாக்கியா மட்டும் எழில் வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா தான் வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் ராமமூர்த்தியினுடைய பிறந்தநாளை கொண்டாடுறதுக்காக பாக்கியா பார்த்தீங்கன்னா பெருசாக ஏற்பாடுகள் பண்ணியிருந்தாங்க. முதல்ல ராமமூர்த்தி தன்னுடைய பிறந்தநாளை கொண்டாடுறதுக்கு சம்மதம் தெரிவிக்காம இருந்த நிலையில ஈஸ்வரி அவரை சமாதானம் செஞ்சிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இந்த வீக்கான ப்ரோமோ ஷேர் பண்ணாங்க. அதில் கோவிலில் பிரம்மாண்டமாக ராமமூர்த்தியினுடைய பிறந்த நாளுக்கு ஏற்பாடுகள் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது ஈஸ்வரியும் ராமமூர்த்தியும் மாலை மாற்றிக்கிறாங்க. அந்த டைமில் ஈஸ்வரி எழில் மட்டும் வந்திருந்தா நல்லா இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ண, அப்போது எழில் அமிர்தாவை கூட்டிக்கிட்டு அந்த கோவிலுக்கு வராரு. அப்போது ஈஸ்வரியை பார்த்து என்ன ஈசு வெக்கமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அப்போது எழிலோட முகத்தில் கையை வச்சு ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷண்டா அப்படிங்கிற மாதிரி சந்தோஷப்பட ராமமூர்த்தியும் எழில கட்டி பிடிச்சிக்கிறாரு. இது எல்லாமே பார்த்து பாக்கியா பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. இதனால் எழில் நீ எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்த அப்படிங்கிற மாதிரி பாக்கியா திட்ட போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் கிட்ட இருக்குது. எழில் வாழ்க்கையில ஜெயிச்சதுக்கு அப்புறமா தான் வீட்டுக்கு வருவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற பாக்கியா எழில் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிற நிலையில என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட இருக்குது. அண்ட் இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இந்த ப்ரோமோ வெளியானதை பார்த்ததும் ரசிகர்கள் இப்படியே இந்த சீரியலுக்கு ஒரு சுபம் போட்டால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா கலாய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் போன வாரம் தான் எழில வீட்டை விட்டு போடா அப்படிங்கிற மாதிரியா துரத்தி அடிச்சுட்டு இப்போது நீ வீட்டுக்கு வந்தது சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இவங்களுக்கெல்லாம் வேற கதையே இல்லையா அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியலை பற்றி அழுத்துக்கிறாங்க. ஸோ எனிவே இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க.